நேயர்களே அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நம்ம ஒரு கேள்வியை அரங்கத்துல கேட்டோம். அந்த அரங்கத்துக்கு பதில் இங்க வாங்கன்னு கூட்டு வந்தாரு. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்ற ஒரு தலைப்புல தான் கேட்டிருந்தோம். அந்த தலைப்புக்கு பதில் இங்க இருக்கு அப்படின்னாரு. சரின்னு வந்தோம். என்ன சொல்றாருன்னு கேட்போம். வணக்கம் சார், நீங்க சொன்னதுக்கான பதில் இங்க தான் இருக்கா? ஏன் அங்க அரங்கத்துல நீங்க சொல்லல?
சில பேருக்கு சொல்றது புரியாது,
ஆ ஆ
சில பேர் சொல்றத சொல்ற மாதிரி புரிஞ்சிக்க மாட்டாங்க.
சரி,
சில பேர் ஒரு காரணத்துக்கு சொல்லியிருப்பான், அவன் சொன்ன காரணத்தை இவன் புரிஞ்சிக்க மாட்டான், இவன் புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி இருக்கும்.
ம்,
கடைசியில் அவன் சொன்ன காரணமே தெரியாம போயிருப்பாங்க.
கோச்சிக்க மாட்டீங்க.
அதுக்காக தான் இல்லை நான் கோச்சிக்க மாட்டேன்.
அதுதான்
அவன் தெரிஞ்சுக்காம போது நான் ஏன் கோச்சிக்க போறேன்?
அதாங்க இந்த இவன் அது யாரு, அவன் அது யாரு, அது யாரு?
அதான் அவன் அவன் அந்தந்த செயல்பாடுல சொல்றேன். அவன் சொல்றது அந்த இதை இவன் புரிஞ்சுக்கலன்றான், இவன் புரிஞ்சுக்கிறது அவன் சொல்ல வரல, அவன் சொன்னதே வேற, இவன் தெரிஞ்சுக்கிட்டது வேற.
சரிங்க.
இப்ப நீங்க என்ன கேட்டது
அவனின்றி ஓரணும் அசையாது, நீரின்றி அமையாது உலகுன்ற மாதிரி அவனின்றி அசையாது ஓர் அணுவும் அப்படின்றாங்க.
இப்ப இதை ஒத்துக்கிறீங்க நீங்க?
அது ஒத்துக்கிறேங்க, அது ப்ரூஃப்.
இல்ல முதல்ல சொன்னதை ஒத்துக்கிறீங்களா?
எது?
முதல்ல நீங்க சொன்னீங்களா நீரின்றி என்னது அது?
நீரின்றி அமையாது உலகம். ஆமா ஒத்துக்கிறேன்.
என்னது அது?
இந்த உலகத்துல நீர் இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் உலகு.
நீரின்றி அமையாது உலகம். சரி, அடுத்து சொல்றது
அவனின்றி ஓர் அணுவும் அசையாது
ஆமா, அது அவன்கிறது அவன்.
இறைவன்.
இப்ப இதுல என்ன உங்களுக்கு டவுட்டு? அவன் இல்லாம எதுவும் அசைய முடியும்னா இப்போ உங்களுக்கு என்ன புரியல?
அவனு ஏங்க எல்லா அசைவும் அவங்கவுங்க நடக்குது, ஏதோ ஒரு சிலது அப்படி சொல்லலாம்.
எனக்கு புரியல. வா,
அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல.
அதுதான் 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 ஏத்துக்கணும் நீங்க.
எப்படி?
அது நான் சொல்றது அதுக்கு தான் உங்களை இங்க கூப்பிட்டு வந்தேன்.
சரி.
நீங்க உள்ள உட்காந்து கேட்கறத விட இங்க வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட்டா டெமோ பண்ணி காமிப்பேன்.
ஆ ஆ ஆ
சில பேர் கொஞ்சம் கம்மியா இருக்கும், சில பேருக்கு சொல்ற விஷயங்களை ஏத்துக்கிறது கம்மியா இருக்கும், அதுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறது.
ஆ
இப்ப பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்க, மரம் இருக்கா?
சரிங்க. ஆமாங்க, ஆமா
மரம் வந்து ஆடுதா? களையெல்லாம் ஆடுதா?
ஆமா, ஆடிக்கிட்டு இருக்கு. ஆமா, அசையா.
ஆடாது. அவனின்றி இப்ப மரமே ஆட்டிக்குதா?